வணக்கங்க. இந்த குழந்தை வளர்ப்பில் நம்மளுடைய குழந்தைகள் கூட எவ்வளவு நேரம் நம்ம செலவிடுறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய பந்தத்தை குறிக்கும். நம்மளுடைய பந்தம் இன்னும் ரொம்ப வலிமையான ஒரு பந்தமாக மாறும். நேற்று நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். கண்ணை மூடி சொல்லும்போது அந்த சுகத்தை நான் இப்பவும் அனுபவிப்பேன். உங்களுக்குள்ளாரையே உங்கள் குழந்தைங்க கூட இருக்கிற மாதிரி நினைங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கைத்து கட்டில் எடுத்துகிட்டு வந்து வெளியில் போட்டுட்டோம். அப்படியே நானும் என் மகன் மகள் எல்லாருமே படுத்துட்ருக்கோம். மெதுவாக நிலா தெரியுது, நட்சத்திரமெல்லாம் தெரியுது. அப்படியே ஒரு குளிர்ந்த காற்று மேலேருந்து அடிக்குது. அவங்க கூட நான் பேசுகிறேன். அவங்க மகிழ்ச்சியாக சிரிக்கிறாங்க, விளையாடுறாங்க. அந்த ஒரு நிமிடத்தை வந்து நான் அப்படியே வந்து ஒரு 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 மெய் சிலிர்த்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறோம். வாழ்கிறதே அந்த ஒரு மகிழ்ச்சிக்காக தானே. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். இது வந்து எங்கள் வீட்டில் தினமும் நடக்கும். இது நடக்கும் பொழுது ஒரு பாட்டு வந்து எங்களை வந்து ரொம்ப அடிமைப்படுத்தும். அந்த பாட்டினுடைய அர்த்தமெல்லாம் கேட்கும்போது எனக்கு அப்படியே கண்ணில் அப்படியே தண்ணி வரும். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பாட்டு. ரொம்ப அந்த ஒரு நிமிடத்தை நாங்கள் வந்து ரசிக்கிறோம், வாழ்கிறோம். அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அது என்ன பாட்டுன்னு கேட்குறீங்களா? அடுத்த காணொலியில் பார்ப்போம்.